அர்ஜுனன் கூறினான் கிருஷ்ணா சாத்திரங்களின் கொள்கைகளை பின்பற்றாமல் தனது கற்பனைக்கு ஏற்ப வழிபடும் ஒருவனுடைய நிலை என்ன அவன் இருப்பது சத்வகுணத்திலா ரஜோகுணத்திலா தமோகுணத்திலா முழுமுதற் கடவுள் கூறினார் உடலை உடைய ஆத்மா கொண்டும் இயற்கை குணங்களுக்கு ஏற்ப ஒருவனது நம்பிக்கை சத்வகுணம் ரஜோகுணம் தமோகுணம் என்று மூன்று விதமாக பிரிக்கப்படலாம் இனி இவற்றைப் பற்றி கேட்பாயாக பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான ஒருவனுடைய இருப்பிற்கு ஏற்ப அவன் ஒரு குறிப்பிட்ட விதமான நம்பிக்கையை விருத்தி செய்து கொள்கிறான் ஒருவன் கொண்டிருக்கும் குணங்களுக்கு ஏற்பவே ஒரு உயிர்வாழி வாழி ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையை உடையவனாக கூறப்படுகின்றார் சத்வ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர் ரஜோ குணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர் தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் இறந்தவர்களையும் வழிபடுகின்றனர் சாத்திரங்களில் சிபாரிசு செய்யப்படாத கடுமையான தவங்களையும் விரதங்களையும் தற்பெருமையாலும் கர்வத்தாலும் காமத்துடனும் பற்றுடனும் செய்பவர்கள் ரஜோகுணத்தால் உந்தப்பட்டவர்களாய் தமது உடல் உறுப்புகளையும் உடலுக்குள் அமைந்திருக்கும் பரமாத்மாவையும் துன்புறுத்துபவர்களாய் இருப்பதால் அவர்கள் அசுரர்கள் என அறியப்பட வேண்டும் ஒவ்வொருவரும் உண்ணும் உணவு கூட முக்குணங்களுக்கு ஏற்ப மூன்று விதமானது இது யாகங்கள் தவங்கள் தானங்கள் இவற்றின் விஷயத்திலும் உண்மையானதே இந்த வேறுபாடுகளைப் பற்றி கவனமாய் கேள் சத்துவ குணத்திலான உணவுகள் வாழ்க்கை காலத்தை நீடிப்பதாயும் ஒருவனது இருப்பை தூய்மைப்படுத்துவதாயும் பலம் தருவதாயும் சுகாதாரம் சுகம் மற்றும் திருப்தியை கொடுப்பதாயும் இருக்கின்றன இத்தகு உணவுகள் இனிமையாகவும் ரசமுள்ளவையாகவும் மிக சுவை சுவையுடையவையாயும் இருக்கின்றன மிகவும் கசப்பால புளிப்பால உப்பு நிறைந்த காரபான உணர்ந்த எரிகின்ற உணவுகள் ரஜோகுணத்தில் இருப்பவர்களால் விரும்பப்படுகின்றன இத்தகு உணவுகள் வலியையும் துன்பத்தையும் மூன்று மணி நேரம் முன்பே சமைக்கப்பட்டதும் சுவையற்றதும் பழையதும் ஊசியதும் தூய்மை அற்றதுமான உணவு தமோகுணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றது யாகங்களில் கடமைக்கும் சாத்திர விதிகளுக்கும் ஏற்ப எந்தவிதமான பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்படும் யாகம் சத்வகுணத்திலானது ஏதேனும் பௌதிக நோக்கத்திற்காகவோ அல்லது லாபத்திற்காகவோ வீண் ஆடம்பரத்துடன் செய்யப்படும் யாகும் ரஜோகுணத்தின் இயற்கையை கொண்டது என்பதை அறிவாயாக சாத்திர விதிகளுக்கு ஏற்காத முறையிலும் பிரசாத உணவின் விநியோகம் இல்லாமலும் வேத மந்திரங்களின் உச்சாரமும் இன்றியும் புரோகிதர்களுக்கு தட்சிணை வழங்கப்படாமலும் நம்பிக்கை இல்லாமலும் செய்யப்படும் யாகும் தமோ குணத்தின் இயற்கையில் இருப்பது முழு முதல் கடவுள் பெரியவர்கள் இவர்களை வணங்குவது தூய்மை எளிமை துறவு மற்றும் தீங்கு செய்யாதிருத்தல் உடல் சம்பந்தமான தவங்களாகும் உண்மையாகவும் நன்மை அளிக்கும்படியாகவும் மனதை நோகச் செய்யாத முறையிலும் பேசப்படும் பேச்சு வேதங்களையும் ஒருவன் முறையாக ஓத வேண்டும் எளிமை கம்பீரம் எண்ண தூய்மை இவை மனத்தின் தவங்களாக ஆகின்றன பௌதிகமாக தங்களை லாபப்படுத்திக் கொண்டும் சுய நோக்கமின்றி ஆனால் புருஷனை திருப்தி செய்வதற்காக மனிதர்களால் செய்யப்படும் இத்தகு மூன்று விதமான தவங்கள் சத்வ குணத்தின் இயற்கையை சேர்ந்தவை மதிப்பையும் மரியாதையையும் வணக்கத்தையும் பெறுவதற்காக ஆடம்பரமான முறையில் போலியாக செய்யப்படும் தவங்களும் விரதங்களும் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன இவை நிலையானவையாகவோ நிரந்தரமானவையாகவோ இல்லை கொடூரமான சுய துன்புறுத்துதல் மற்றும் பிறருக்கு அழிவு கொடுப்பதற்காக அறிவற்ற முறையில் செய்யப்படும் தவங்களும் விரதங்களும் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன தக்க காலத்திலும் இடத்திலும் எந்தவிதமான பலனையும் எதிர்பாராமல் ஒரு கடமையைப் போல செய்யப்படும் தானம் சத்வ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகின்றது ஏதேனும் எதிர்பார்த்து கொண்டோ பலன்களுக்கு இச்சைப்பட்டுக் கொண்டோ கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது தகுதியற்ற இடத்திலும் நேரத்திலும் தகுதியற்றவர்களுக்கு மரியாதை இல்லாமலும் கவனமின்றியும் கொடுக்கப்படும் தானம் தாமச குணத்தை சேர்ந்ததாக கருதப்படுகின்றது ஓம் தத் சத் என்னும் மூன்று எழுத்து கூட்டுக்கள் பிரம்மத்தை குறிப்பிடுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன வேத உச்சாடனங்களின் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக அந்தணர்களால் இவை உச்சரிக்கப்பட்டன இவ்வாறு ஆன்மீகிகள் எப்போதுமே ஓம் உடன் ஆரம்பித்து பரமனை அடைவதற்காக யாகங்கள் தானங்கள் தவங்கள் இவற்றை மேற்கொள்கின்றனர் தத் என்ற சப்தத்துடன் யாகத்தையும் தவத்தையும் தானத்தையும் ஒருவன் செய்ய வேண்டும் இத்தகு உன்னதமான செயல்களின் நோக்கம் யாம் சிக்கலிலிருந்து விடுபடுவதேயாம் பக்தி யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே இது சத் என்று சொல்லால் குறிப்பிடப்படுகின்றது உண்மையான முறையில் செய்யப்படும் இந்த யாகம் தவம் அல்லது தானம் இவை முழு முதற் கடவுளை திருப்தி செய்வதற்காக செய்யப்படுகின்றன விருத்தாவின் வைந்தனே பரம புருஷனில் நம்பிக்கையின்றி செயல்படுகின்ற யாகங்கள் தவங்கள் தானங்கள் இவை நிரந்தரமானவை அல்ல அவை அசத் என்று அழைக்கப்படுகின்றன மேலும் இந்த வாழ்விலும் அடுத்த வாழ்விலும் இவை உபயோகமற்றவையாக ஆகிவிடுகின்றன